திருச்சிற்றம்பலம். சித்தாந்தமும் நம்ம சித்தாந்தத்தோட சாஸ்திரமும் தோத்திரமும் நம்ம தினமும் சிந்திச்சிட்டு இருக்கோம். ஆஹ் அந்த வகையில இன்னைக்கு நம்ம வந்து உண்மை விளக்கம்ல ஆஹ் முதல் பாடலை சிந்திக்க இருக்கிறோம். இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அஹ் திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம் விளக்கம் ஆஹ் சாத்திரத்தை ஆஹ் நம்ம ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கிறோம். இன் நேத்திக்கு நம்ம விநாயகர் காப்பு பார்த்தோம். இன்னைக்கு நூல் ஆரம்பிக்குது. மெய் காட்டி பொய் அகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய் காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம் பொய் பொய் காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தகா சுத்த வினா ஐயா நீ தான் கேட்டு அருள். இது வந்து எப்படின்னா ஆஹ் நம்ம நேத்திக்கு பார்த்த மாதிரி மெய்கண்ட தேவநாயனார் ஆஹ் வந்து ஆஹ் மனவாசகம் கடந்தாரோட மாணவர், ஆஹ் சாரி மனவாசகம் கடந்தார் வந்து மெய்கண்ட தேவநாய நாயனார்ட்ட படிக்கிறார், அவர் ஒரு மாணவரா படிக்கிறார். இப்ப மனவாசகம் கடந்தாருக்கு சில ஐயங்கள்ல தீக்கரம் பொருட்டு தனது ஆசிரியரான மெய்கண்டாரிடம் சில கேள்விகளை கேட்க துவங்குகிறார். அதற்கான ஆஹ் அதை தான் நான் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்க இருக்கிறேன் அப்படிங்கிறத தான் இங்க சொல் சொல்றாரு. அதை எப்படி சொல்றாருன்னு பார்ப்போம். மெய்யா அப்படின்னு சொல்றார். மெய்யா அப்படின்னா அவர் ஞானம் பெற்றவன் பெற்றவர், மெய் அந்த பொய்யிலிருந்து விலகியவர் அப்படிங்கிறதுனால அவரை சொல்லும் பொழுது மெய்யா. மூணாவது லைனை ஃபர்ஸ்ட் சொல்றேன். மெய்யா திருவெண்ணை வித்தகா. இப்ப இந்த மெய்கண்டார் வந்து அவருடைய குருநாதரான மெய்கண்டார் ஆகியவர் எப்படி இருக்காரு? திருவெண்ணை நல்லூர் அப்படிங்கிற நல்லூர்ல எழுந்தருளி உள்ளவர். அதனால திருவெண்ணை வித்தகா அப்படிங்கிறார். ஏன் வித்தகான்னு சொல்றாருன்னா, அவரை சார்ந்து அவரை நம்பி வரக்கூடிய அவருடைய மாணவர்களுக்கும் மெய் நெறியை காட்டி அவர்களுக்கு சரியான திசையை அழைத்து செல்லக்கூடியவர். அவர் தன்னுடைய பொய்மையை அகற்றினது மட்டுமில்ல, ஆஹ் அவருக்கு சீடர்களாக வரக்கூடியவர்கள் அனைவருடைய பொய்மையையும் அகற்றக்கூடிய வித்தகர். அதனால வித்தகா. சுத்த வினா அப்படிங்கிறாங்க. சுத்த வினா அப்படிங்கும் பொழுது நமக்கு கேள்வி, சுத்த வினா அப்படிங்கிறது என்னன்னா உண்மையை பற்றின கேள்விகளை நான் கேட்க இருக்கிறேன், நீ எனக்கு தயவு கூர்ந்து அருள் புரிய வேண்டும் அப்படிங்கறதான் இந்த ரெண்டு கேள்வி இதுல சொல்றாங்க. இதுல என்ன மாதிரி கேட்க போறாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. பொய் காட்டி பொய் அகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய் காட்டும் மெய் கண்டாய் விண்ணப்பம் பொய் காட்டா அப்படிங்கிறாங்க. அதாவது பொய் காட்டி அப்படின்னா முதல்ல எதெல்லாம் பொய்ங்கிறத எனக்கு காட்டு, அததான் தத்துவங்களா நம்ம இப்ப படிக்க போறோம். இப்ப நம்ம இப்ப படிக்க போற முப்பத்தாறு தத்துவங்கள்லயுமே அந்த ஃபர்ஸ்ட் வர பிரகிருதி மாயை பத்தி எல்லாம் படிக்க போறோம். இது எல்லாமே பொய் பொருட்கள். பொய் அப்படின்னா என்னன்னா இல்லாததுன்னு அர்த்தம் கிடையாது, நிலையற்றது அப்படின்னு பொருள். அதாவது ஆஹ் இது நிரந்தரமான பொருள் இல்ல அப்படின்னா நம்ம சைவ சித்தத்துல பொய் அப்படின்னு சொல்லுவோம். எது நிரந்தரமா இருக்கோ அது மட்டும்தான் உண்மை பொருள். அதனால நாம நம்ம நான் கூட வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் பல விஷயங்களோட சேர்ந்து இருக்கேன், இதுல எதெல்லாம் பொய்ன்னு எனக்கு காட்டு, பொய் அகற்றி, அதாவது அந்த பொருட்களிலிருந்து என்னை விடுவித்து ஆஹ் அறிவு எட்டும்படி அதை வந்து நமக்கு புரியுற மாதிரி ஆஹ் நமக்கு புகட்டி பொய் அகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய். இப்ப நமக்கு புத்தியை புகட்டக்கூடிய ஆனந்த பொருளாக இருக்கக்கூடிய உண்மையை எனக்கு காட்ட இருக்கக்கூடிய மெய்கண்டாய் உன்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். பொய் காட்டா மெய்யா, அவர்கிட்ட, அதாவது நம்ம திருவெண்ணை நல்லூர்ல இருக்கக்கூடிய நம்ம ஆஹ் நம்ம மெய்கண்டார்கிட்ட எந்த ஒரு பொய்யும் இல்லை. அதனால பொய்காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தகா சுத்தவினா ஐயா நீதான் கேட்டு அருள் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஒரு கொஸ்டின் தான் பாத்தீங்கன்னா ஆஹ் வந்து ஒரு மா மாணவரோட ஆஹ் மாணவர் வந்து இது இதே மாதிரி ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா இந்த உண்மை விளக்கம் முழுக்க மாணவர் வந்து ஆசிரியர்கிட்ட ஒரு கேள்வி கேட்பது போலவும் ஆஹ் அதற்கு ஆசிரியர் பதில் சொல்வது போலவும் இருக்கும். இதுல இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் ஆசிரியராக இருக்கக்கூடிய மெய்கண்ட தேவநாயனாரு ஒரு சுவாமியாகவே சிவபெருமானாகவே சிவத்தன்மை பெற்றவராகவே இருந்து சிவமாகவே நமக்கு இந்த பாடல்களுக்கு விளக்கத்தை அருளி இருப்பார். அது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஆஹ் இதுக்கு அடுத்தடுத்ததுல இருந்து நம்ம வந்து ஒவ்வொரு கேள்விகளும் அதற்கான விடைகளையும் அடு நம்ம தொடர்ச்சியா பார்க்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். ஆஹ் திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.